ஓம் முசிகாரோடநாடகத்தோத்பவீரவாசாங்குசகரிராஜவதனவல்லபாம்பிகா சமேத விக்னேஸ்வரே ஸ்ரீமத்ரட்சண கைலாசவாச ரிஷபவாகனாரூಢ அர்த்தநாரீஸ்வரே சித்திரமயூரவாகனாரூಢ சக்திகஸ்தவல்லீ தேவசேனாசகித சுப்பிரமணியே ஹம்சவாகனாரூಢ ஹம்சத்வ சமேத பிரம்மதேவ கருடவாகனாரூಢ பூலக்ஷ்மீ சமேத மகாலட்சுமி சமேத சண்டிச்சக்கர ஸ்ரீமன்னாராயண பால்பத்ர பூர்வத்ர காளிகாதேவி சரித வீரபத்ரேஸ்வரே பூரண புஷ்கலாதரி அகரிதரபுத்திரே இந்திர அக்னி யம நிருதே வருண வாயு குபேர ஈசானாதி யக்கரிப்பாலர் பிரம்மே மாரேஸ்வரே கௌமாரே வைஷ்ணவே வாராகி இந்திராணி சாமுண்டாதி சப்தமாத்ரிகே அட்டகோடியாதி பிரியாவர்தனாதி ஆதிவைரவேஸ்வரே சிம்மவாகினி சூலதாரிணி மகிஷிமர்தினி நிர்வாண சண்டிகே.
ஹர ஹர நம பார்வதி பதையே, ஹர ஹர மகாதேவா. எல்லாம் வல்ல அன்னை கனகதுர்க்கை அம்பாளுடைய திருப்பாத கமலங்களை போற்றி வணங்கி சிவாச்சாரிய பெருந்தகைகளுக்கு வணக்கங்களை தெரிவித்து ஆலய அறங்காவலர் சபையினர், நிர்வாக சபையினர், மங்கள இசை கலைஞர்கள், பூமாலை கொடுத்து தொண்டு செய்பவர்கள், அன்னையினுடைய மீளா அடியவர்கள் அனைவருக்கும் ஆசீர்வாதங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து அம்பாள் சந்தான பாக்கிய லட்சுமியாக தங்க ரதத்திலே எழுந்தருளி கோலாகலமாக உலா வந்த காட்சியை நாம் எல்லோரும் கண்டு ஆனந்தம் அடைந்து எங்களுடைய சமூகத்திலே சந்ததிகள் விருத்தியாகி பரம்பரை தழைத்து எல்லோரும் இன்புற்று வாழ அன்னையுடைய பராக்கிரமத்தை பிரார்த்தித்து அம்பாள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அலங்கார காட்சி காட்சியை தந்து கொண்டிருக்கின்றார் கோலத்திலே. நாளை தினம் மங்கள தீப ஜோதி உற்சவம் நாளைய தினம் இடம்பெற இருக்கின்றது. நாளைய தினம் அம்பாளுக்கும் விநாயகர் பெருமானுக்கும் நூற்றி எட்டு சங்காபிஷேக பூசைகள் ஆரம்பமாகும். காலை ஏழு முப்பது மணியளவிலே அந்த பூசைகள் ஆரம்பமாகி வழமை போல பூசை, அதனைத் தொடர்ந்து கொடிஸ்தம்ப பூஜை, யாக பூசை, வசந்த மண்ட பூஜையெல்லாம் குறிப்பிட்ட நேர காலத்துக்கு நாளை காலை இடம்பெறும் என்பதையும் அன்பாக அறிய தந்து, நேற்றைய தினம் இங்கே அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய பக்தி முக்தி பாவன உற்சவம் இடம்பெற்றது. அதிலே நான்கு பேர் இங்கே நால்வராக கோலம் தரித்து இங்கே காட்சி கொடுத்து அந்த விழாவை சிறப்பித்தார்கள். அப்பொழுது ஒருவரை இங்கே தலைவர் கேட்டார், என்ன பேர் என்ன? திருஞான சம்பந்தர் என்று சொன்னார் ஒரு பையன். அவர் அந்த இடத்திலே அப்படி வாழ்ந்து நினைத்து வாழ்ந்திருக்கிறார் என்று சொல்ல வேண்டும். ஒரு ராஜா இருந்தால் அவருக்கு நல்ல ஒரு ஞானி இடத்திலே, துறவிகள் இருக்கிறார்கள், நல்ல ஒரு ஞானி இடத்திலே எந்த விதமான பற்றும் இல்லாத ஒருவரிடத்திலே நான் ஆசீர்வாதம் வாங்கலாம் என்று சொல்லி அமைச்சரிடம் சொல்லி விடுகிறார். அப்ப அமைச்சர் எல்லா இடமும் தேடி தெரிகிறார், யாருமே ஆப்படவில்லை அவருக்கு. அப்ப என்ன செய்கிறார் என்று சொன்னால், ராஜா கோபிப்பார், எப்படியாவது ஒரு ஆளை காட்டணும், ராஜாவை கூட்டிக் கொண்டு போய் ஆசீர்வாதம் வாங்க செய்யணும். அப்ப என்ன செய்கிறார் சொன்னால், அங்கே அந்த ஒரு கிராமத்திலே நாடக நடிகர் ஒரு ஆள் இருக்கிறார். அவரை சொல்லுகிறார், நீ கொஞ்ச நேரத்துக்கு ஒரு துறவியாக ஒரு ஞானியாக வேஷம் போட்டு ஒரு மரத்தை கூட உட்கார்ந்து நான் ராஜாவை கூட்டிக் கொண்டு வருவேன், நீ அவருக்கு ஒரு ஆசீர்வாதம் செய்து விடு, உனக்கு நான் ஒரு பத்தாயிரம் ரூபாய் தாரேன் வேஷம் போட்டு. அவன் பார்த்தா நாடகத்தில் நடிச்சா கொஞ்சம் காசு இது பரவாயில்லை, ஒரு கொஞ்ச நேரம் தான் நடிக்க வேணும், பத்தாயிரம் ரூபாய் கிடைக்கும் என்று சம்மதிக்கிறான். சம்மதிச்சு போட்டு இவர் என்ன செய்கிறார், அங்கே மரத்துக்குள்ள உட்காத்தியாச்சு வேஷம் போட்டு இவர் ராஜாவை அழைச்சு கொண்டு வரார். இவர் தான் எந்த விதமான பற்றும் இல்லாத ஒரு ஞானி, இவரிடத்திலே நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கலாம், நீங்கள் விரும்பின போல இவர்கிட்ட வாங்கலாம்னு சொல்லி ராஜா எல்லாம் படை பட்டாளத்தோட ராணியோட வருகிறார். பரிசு பொருட்கள் எல்லாம் எடுத்து கொண்டு வந்து அந்த ஆலமரத்துக்குள்ள இருக்கிற அவர்கிட்ட போய் ஞானிகிட்ட போய் ஆசீர்வாதம் விழுந்து நமஸ்காரம், சாஷ்டாங்கமா விழுந்து நமஸ்காரம் செய்து ஆசீர்வாதம் வாங்குகிறார். அமைச்சர் பார்த்தார், அவர் தானம் வாங்கத்தானே வேணும், அவர் நடிகர் என்று தெரியும், தான் தான் வேஷம் போட்டு அவர் ஒழுங்கு செய்து இருந்தாலும் தானும் விழுந்து நமஸ்காரம் வாங்கினார். அவர்கிட்ட வாங்கினா படை பட்டாளம் எல்லாருமே ஆசீர்வாதம் வாங்குகிறார்கள். ராஜாவுக்கு பெரிய சந்தோஷம். உடனே என்ன செய்கிறார், ஒரு தாம்பாளத்துல தான் கொண்டு அந்த பொற்காசுகள் பரிசுகள் எல்லாத்தையும் எடுத்து கொடுக்குறார். கொடுத்தோடனே அவர் சொல்றார், இது எனக்கு வேண்டாம், இவர் அமைச்சரை பார்க்கிறார், பார்த்து சொல்ல இதெல்லாம் எனக்கு ஒன்றும் வேண்டாம்னு சொல்லி. அமைச்சருக்கு ஒரே யோசனை, என்ன சும்மா கொடுக்குறார் வாங்குறதுக்கு என்ன என்று சொல்லி அந்த ஆசீர்வாதம் வாங்க. ராஜாவுக்கு ரொம்ப சந்தோஷம், இன்னும் ரெட்டிப்பு சந்தோஷம் என்றால் தான் கொடுத்த பரிசு அந்த பொற்காசுகளையே வேண்டாம் என்று சொல்ல அளவுக்கு பற்றில்லாத ஒரு ஞானியா இருக்கிறார் இவர் அப்படின்னு சொல்லி அவருக்கு ரொம்ப சந்தோஷமா போச்சு. சரின்னு விடைபெற்றுக் கொண்டு போகிறார்கள். போன அப்புறம் பின்னரம் போல வாரார். அமைச்சர் வந்து சொல்லுகிறார், இந்த அந்த பத்தாயிரம் ரூபாய் நல்லா நடிச்ச, இந்த பத்தாயிரம் ரூபாய்ன்னு கொடுத்தாரு காசை. கொடுத்தோன்னே அவர் சொன்னார், இந்த காசு எனக்கு வேண்டாம், நான் கொஞ்ச நேரம் நடிகனாக ஒரு ஞானியாக முனிவராக இந்த இடத்துல நடித்ததற்கு இந்த நாட்டில் ராஜாவே வந்து என்னை வந்து கும்பிட்டு போறேன். அப்ப அந்த அளவு தூரத்துக்கு இந்த வாழ்வு எவ்வளவு பெருமை மிக்கது, சிறப்புக்குரியது, நான் இப்படியே வாழ்ந்துட்டு போறேன் என்று சொல்லுகிறார். இந்த நேற்றைக்கு அந்த பையன் சொன்னதை வச்சுதான் எனக்கு இந்த ஞாபகம் வந்தது. இந்த பையன் கொஞ்ச நேரத்துல பேரை கட்டுனே திருஞான சம்பந்தர் என்று சொன்னார். அந்த நேரத்துல அவர் அப்படியே வாழ்ந்திருக்கு, அந்த நேரத்துல அப்படியே இருந்திருக்கிறார். அந்த சிந்தனையும் அந்த செயற்பாடும் அவருடைய தோற்றப்பொலிவும் அப்படி இருந்திருக்கிறது. ஆகவே அந்த கொஞ்ச நேரத்துக்காவது அவர் அப்படி இருந்திருக்கிறார்னு சொல்றது. அது போலதான் இந்த ஞானியும் இனி இப்படியே வாழ்ந்து விடும்னு சொல்லி வாழ்கிறார். ஆகவே எங்களுக்கு சில சந்தர்ப்பங்களிலே சில ஆனந்தமான களிப்புகளும் எண்ணங்களும் எல்லாம் தோன்றும். உங்களுக்கு தெரியும், ஒரு திரைப்படத்தை பார்த்தா அங்கே இருக்கிற கதாபாத்திரம் கவரப்பட்டா நாங்களும் கவரப்படுவோம், மகிழ்ச்சியாக இருந்தால் நாங்களும் மகிழ்ச்சியாக இருப்போம். அதெல்லாம் ஒரு சந்தர்ப்பத்தை பொறுத்தது. ஆகவே எல்லோருக்கும் நல்ல விதமான சகுனங்களும் சந்தர்ப்பங்களும் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி பிரார்த்தித்து சந்தான பாக்கியனுடைய கிருபையினாலே எல்லோரும் அனைத்து விதமான சௌபாக்கியங்களையும் சந்தான பரம்பரை தழைத்து சந்தான விருத்தி கிடைத்து எல்லோரும் இன்புற்று வாழ பிரார்த்தித்து அமைகின்றோம். நம பார்வதி பதையே ஹர ஹர மகாதேவா.
அம்பிகையின் பாதம் பணிந்து பிரதம குருக்களையா உள்ளிட்ட அனைத்து சிவாச்சாரிய பெருமக்களையும் பணிவன்போடு வணங்கி அருமையான தமிழ் நாதஸ்வர இசையை வழங்கிய கலைஞர்களுக்கு நன்றி கலந்த வணக்கங்களையும் இந்த தருணத்திலே குறிப்பிட்டு உங்களுடைய பலத்த கரகோஷம் அவர்களுக்கு. மகோத்சவத்திலே முக்கிய ஒரு அங்கமாக அவர்கள் மகோத்சவத்தை மெருகூட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் அவர்களுக்கு இரட்டிப்பான நன்றிகள். சந்த பூசையினை தொடர்ந்து அருமையான ஒரு இசை நிகழ்ச்சி இடம்பெற்றது. அதிலே வாய்ப்பாட்டு கானகல தல இசை கலைமாமணி சிவகௌரி தவகணேஷ், வருணவி தவ கணேஷ் அவர்கள் வழங்கியிருந்தார்கள். அவர்களுக்கு உறுதுணையாக புல்லாங்குழல் கமலநாதன் தேசிகன், கடம் எலிஸ் சுயந்தன், மிருதங்கம் அட்சயன் கணேஷ்குமார், மோப்சிங் சாய் புவனேஸ்வரன், கஞ்சனா வைஷ்ணவி அருமையான இசையை வழங்கியிருந்தார்கள். அவர்களுக்கும் பாராட்டுகள். நம்பிக்கை அடியார்களே, வெள்ளிக்கிழமை வரலட்சுமி விரதம். வரலட்சுமி பூசையிலே கலந்து கொள்கின்ற விரும்புகின்றவர்கள் அலுவலகத்திலே உங்களுடைய பெயர்களை பதிந்து கொள்ளுங்கள். ரதோற்சவத்திற்கு தொண்டர்கள் தேவைப்படுகின்றார்கள். அது தொண்டர் சம்பந்தமாக இங்கே வந்து வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்கள் பேசுவதற்கு முன்பதாக அந்த தொண்டர்களாக பெரியவர்கள் சிறியவர்கள் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். ஏராளமான தொண்டர்கள் தேவைப்படுகின்றார்கள். பங்கு கொள்ளுங்கள் என்று குறிப்பிடுவதோடு கற்பூர சட்டி, காவடி, பால்குடம் போன்ற நேர்த்திக்கடன்கள் செய்கின்ற மெய் அன்பர்களும் அலுவலகத்திலே பெயர்களை பதிந்து கொள்ளுங்கள். அதுபோல தினமும் இங்கே மாலை அர்ச்சனை இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆலயத்திற்கு வந்திருக்கின்றவர்களும் சரி, வராதிருக்கின்றவர்களும் சரி, அர்ச்சனை செய்ய விரும்பி அலுவலகத்திலே தொடர்பு கொள்ளுங்கள் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்வதோடு, ஆயிரவர்களுக்கு எந்தவித இடையூறுமின்றி வாகனங்களை நிறுத்திவிட்டு அமைதி காத்து வாருங்கள் என்ற செய்தி தினமும் குறிப்பிட்டு வருகின்றேன். அந்த செய்தியையும் உங்களோடு பகிர்ந்து கொண்டு இப்பொழுது இளைஞர் அணியினர் தங்களுடைய பணி பற்றி உங்களோடு கலந்து கொள்வார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற பத்தாம் தேதி தேர் திருவிழா என்று எல்லாருக்கும் தெரியும். தேர் திருவிழாவுக்கு ஏராளமான தொண்டர்கள் தேவைப்படுகின்றது. முக்கியமாக அர்ச்சனை தட்டு, க்ரௌட் கண்ட்ரோல் மற்றும் கச்சான் விற்பனைக்கு உதவிகள் தேவைப்படுகிறது. இதுக்கு நிறைய இளைஞர்களின் உதவி தேவைப்படுகிறது. இதில் பங்கு பெற விருப்பம் என்றால் கோவிலில் இருக்கும் இந்த போஸ்டர் இருக்கும் கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி அதில் வரும் ஃபோர்மை நிரப்பினால் நாங்கள் உங்களுடன் நாங்களுடன் உங்களுடன் தொடர்பில் இருப்போம். இளைஞர்களுக்கு இது ஒரு அரிய வாய்ப்பு. எல்லோரும் பங்கு பெற வேண்டுகிறோம். பெற்றோர்கள் உங்கள் பிள்ளைகளை ஊக்குவிப்பதும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அத்துடன் வைரவர் மடை பதிமூன்றாம் தேதி, இந்த முறை பிங்க் தான் எங்களோட கலர். அதுக்கு பேர் நட்சத்திரங்கள் பேர் நட்சத்திரங்கள் டொனேஷன்ஸ் எடுக்கணும். அதுக்கு ஆகாஷ் இல்லாட்டி சந்தோஷ் அண்ட் ரிதுனன் மூன்று பேர் கலெக்ட் பண்ணினோம். இன்ஸ்டாகிராமிலையும் நாங்கள் போட்டிருக்கிறோம், ஸோ நீங்கள் அதிலையும் பார்க்கலாம். அண்ட் சனிக்கிழமை இளைஞர்களுக்கு ஒரு மீட்டிங் வைக்கிறோம் காலமை பத்து மணிக்கு. அதுக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
Hello everyone, just to repeat what she said in Ta- uh, English. Um, so as you're aware, this Sunday is our annual Chariot Festival, it's the tenth of August. And so we require, require a lot of volunteers before and after the Chariot Festival. Um, if you'd like to take part, we would very much encourage you. You can scan the Q R code and it will take you to the Google Doc form. And you can choose what you'd like to do with Archana Thattu, uh, crowd control, Kachan, um, and you can choose what you'd like to do. Um, before Ther, uh, we, ha- we are packing, uh, Thirunuru and Kunguma packets, so you can always come and help us in the main hall as well for that. Um, and also there's a meeting on Saturday for volunteers, just to give you a little rundown of what's going to be happening on the day. So we'll encourage you to come there for ten o'clock, um, in the meditation hall. And finally, Vairava Mada, as you're aware, is on the thirteenth of August. The colour for this year is pink. Um, so please do come in the colour that we've, well, you guys have chosen, um, and we'd really appreciate that. Uh, and we are taking p- the names and Nachatrams for that, so you can give us any donation and give your name to Akash, Rudran and Santosh. They're going around with a book, so you can take that from them. Thank you.
அன்பிற்கினிய அடியார்களே, வரலட்சுமி பூசை வெள்ளிக்கிழமை மாலை இரண்டு மணிக்கு இடம்பெறும். இன்றைய உபயகாரர்களுடைய ஒரு பணிவான அறிவித்தல். இங்கே ஏராளமான பழ வகைகள் எல்லாம் உங்களுக்காக காத்துக் கொண்டிருக்கின்றது. அதனை பெற்றுக்கொள்வதற்கு முன்பதாக உபயகாரர்களுடைய வீட்டிலே ஏராளமான தொண்டர்கள், இது ஆண்டுதோறும் நடைபெறுகின்ற வழக்கம். மோதகம், இன்னும் புட்டு, வடை என்று சொல்லி அதெல்லாம் தயார் செய்த தொண்டர்கள் அனைவரையும் வந்து குருக்கள் ஐயா அவர்களிடம் காலாஞ்சியை பிரசாதம் பெற்றுக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றார்கள். உங்களுக்கெல்லாம் இந்த பழ வகைகள் எல்லாம் அங்கே முன் மண்டபத்திலே கொண்டு வந்து தருவதற்குரிய ஒழுங்குகள் செய்யப்பட்டிருக்கின்றன. நீங்கள் மூண்டி அடிக்காமல் வருஷ கிரகமாக அதனை பெற்றுக் கொள்ளலாம் என்று குறிப்பிடுவதோடு, வழமை போல அம்பிகையை நோக்கிய பிரார்த்தனையும் அதனைத் தொடர்ந்து பிரசாதம். நன்றி.
அம்பாளுக்கு அர்ச்சனை இரண்டா கொடுங்க. விநாயகர் உத்தரா நட்சத்திரம், வாசு சுவாதி நட்சத்திரம், சிவன் ரேவதி நட்சத்திரம். டிக்கெட் இருந்தா கொடுங்க, அர்ச்சனை செய்கிறார்கள் அம்பாளுக்கு. தஸ்யானாம் சககுடும்பானாம் விசேஷேன இஷ்டகாமியார்த்த சித்தியர்த்தம் தேசாம் சுபூர்வோத்தரேவம் குணவிசேஷேன சுவாமி பேரில் அர்ச்சனாக.